வைகுண்ட ஏகாதசி பெருமாளுக்கு இருக்கப்படும் விரதங்களில் மிக முக்கியமானது ஏகாதசி விரதம். பாவங்களை போக்குவதுடன் மோட்சத்தை தரக்கூடியது ஏகாதசி விரதம். வாழ்நாள் முழுவதும் ஏகாதசி விரதம் இருப்பவருக்கு மறுபிறவி கிடையாது. தேவர்களுக்கு நிகரான அந்தஸ்தினை அவர்கள் பெறுவார்கள். அதிலும் மார்கழி மாதத்தில் வரும் ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி எனப்படுகிறது. வருடம் முழுவதும் ஏகாதசி விரதம் இருக்க முடியா விட்டாலும் வைகுண்ட ஏகாதசி அன்று மட்டுமாவது விரதம் இருந்து பெருமாளை வழிபட வேண்டும். வைகுண்ட ஏகாதசி விரதம் இருந்தால் இந்த ஜென்மத்தில் மட்டுமல்ல ஏழு ஜென்மங்களில் செய்த பாவங்களையும் நீக்கக்கூடியது. வைகுண்ட ஏகாதசி அன்று இறப்பவர்களுக்கும் மறுபிறவி என்பது கிடையாது. வாழ்நாள் முழுவதும் இறைபக்தியுடனும் தர்ம சிந்தனையுடனும் இனிய குணத்துடனும் இருப்பவர்களே ஏகாதசியன்று மரணம் அடைவர். ஏகாதசி விரதம் உருவான கதை பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் மொத்தம் பதினைந்து திதிகள் உள்ளன. ஆனால் இவற்றில் ஒரு சில திதிகள் மட்டுமே அதிக சிறப்பு மிக்கதாகவும் அந்த நாட்களில் விரதம் இருந்தால் சகல நன்மைகளும் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த திதிகள் அனைத்திலும் சிறப்பான இடம் ஏகாதசி திதி உண்டு. இந்த திதிக்கு மட்டும் அப்படி என்ன சிறப்பு? யார் இந்த ஏகாதசி என்பதை இங்கு தெரிந்து கொள்ளலாம். யார் இந்த ஏகாதசி? தேவர்களையும் முனிவர்களையும் முரன் என்ற அசுரன் துன்புறுத்தி வந்தான். அவர்கள் தங்களை காப்பாற்றும்படி மகாவிஷ்ணுவிடம் முறையிட்டனர். முரனுடன் விஷ்ணு போரிட்டு வெற்றி பெற்றார். பிறகு சென்று ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார். அப்போது முரன் பெருமாளை கொல்ல வாளை ஓங்கியபோது விஷ்ணு தன் உடலிலுள்ள சக்தியை ஒரு பெண் வடிவத்தில் தோற்றுவித்தார். அவள் முரனுடன் போரிட்டு பெருமாள் தந்த வரம் அசுரனை வென்ற பெண்ணுக்கு ஏகாதசி என்று பெயர் சூட்டினார் பெருமாள். அசுரனை வென்ற நாள் ஏகாதசி என அழைக்கப்படும் என்றும் அன்று தன்னை வழிபடுவோருக்கு வைகுண்ட பதவி அளிப்பதாகவும் வரமளித்தார். அந்த தினமே வைகுண்ட ஏகாதசி என்று சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஏகாதசி திதி விஷ்ணுவின் அம்சமாக கருதப்படுவதால் ஏகாதசி தினத்தில் விரதம் இருந்தால் திருமாலின் அருளை முழுவதுமாக பெற முடியும். வைகுண்ட ஏகாதசியன்று விரதம் இருப்பது எப்படி? ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் முன் தினமான தசமி நாளில் ஒருவேளை மட்டும் சாப்பிட வேண்டும். நட்சத்திரக்குறி ஏகாதசி அன்று அதிகாலையில் எழுந்தவுடன் நீராடிவிட்டு இறைவனை வழிபட்டு விரதத்தை தொடங்க வேண்டும். ஏகாதசி திதி முழுவதும் உணவு உட்கொள்ளாமல் இருக்க வேண்டும். குளிர்ந்த நீரை மட்டும் பருகலாம். நட்சத்திரக்குறி விரதத்தின் போது எக்காரணம் கொண்டும் துளசியை பறிக்கக்கூடாது. பூஜைக்கான துளசியை முதல் நாளே பறித்துவிட. விரத முறைகள் இரவு முழுவதும் கண்விழித்து புராண நூல்களை படிப்பதும் விஷ்ணு சகஸ்ரநாமம், விஷ்ணு பாடல்கள் மற்றும் துதி ஆகியவற்றை பாராயணம் செய்ய வேண்டும். நட்சத்திரக்குறி மறுநாள் துவாதசி அன்று காலையில் இருபத்தொன்று வகை காய்கறிகள் உணவில் இடம்பெற வேண்டும். இதில் அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய் அவசியம் இடம்பெற வேண்டும். மறுநாள் துவாதசி அன்று காலையில் இருபத்தொன்று வகை காய்கறிகள் உணவில் இடம்பெற வேண்டும். இதில் அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய் அவசியம் இடம்பெற வேண்டும். நட்சத்திரக்குறி துவாதசியில் அதிகாலையில் உணவு சாப்பிட்ட பிறகு அன்று பகலிலும் உறங்கக்கூடாது. பத்தாவது திதியாகிய தசமி, பதினொன்றாவது திதியாகிய ஏகாதசி, பனிரெண்டாம் திதியாகிய துவாதசி என்று மூன்று திதிகளிலும் விரதம் மேற்கொள்ள.
பலன்கள்: ஏகாதசியன்று விரதமிருந்து பெருமாளை வழிபட்டால் தீராத நோய்கள் தீரும், சகல செல்வங்களும் உண்டாகும், பகைவர்கள் நீங்குவார்கள். ஏகாதசி விரதமிருப்பவர்கள் சகல சௌபாக்கியங்களையும் அடைவார்கள். வைகுண்ட ஏகாதசி திருநாளில் சொர்க்கவாசல் வழியாக பெருமாளை தரிசித்து பாவங்கள் நீங்கி பெருமாளின் அருள் கிடைக்கும். வைகுண்ட ஏகாதசியின் தோற்றம், வரலாறு மற்றும் முக்கியத்துவம். வைகுண்ட ஏகாதசி அனைத்து ஏகாதசிகளிலும் மிகவும் மங்களகரமானது. இந்த நாளில் விரதம் இருப்பது இருபத்து மூன்று ஏகாதசி அன்று விரதம் இருப்பதற்கு சமம் என்று நம்பப்படுகிறது. இந்து புராணங்களின்படி வைகுண்டம் என்ற சொல்லுக்கு விஷ்ணுவின் இருப்பிடம் என்று பொருள். அங்கு எதற்கும் பற்றாக்குறை இல்லை, மிகுதியாக மட்டுமே உள்ளது. ஏகாதசி என்பது சமஸ்கிருத வார்த்தையின் பொருள் சுக்ல பக்ஷ அல்லது பதினொன்றாவது சந்திர நாள், அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களுக்கு இடைப்பட்ட நாள். பத்ம புராணத்தின் படி விஷ்ணு முரன் என்ற அரக்கனுடன் போரிட்டார். சண்டைக்கு இடையில் ஒரு குகைக்குச் சென்று ஓய்வெடுக்கவும், அரக்கனைக் கொல்ல புதிய ஆயுதத்தை உருவாக்கவும் சென்றார். மகாவிஷ்ணு ஓய்வில் இருந்தபோது அரக்கன் முரன் அவரை குகையில் கொல்ல முயன்றான். இருப்பினும் விஷ்ணுவின் உடலில் இருந்து பெண் வடிவில் உள்ள ஆற்றல் வெளிப்பட்டு அவரை கொன்றது போல அவரது முயற்சிகள் அழிக்கப்பட்டன. விஷ்ணு பகவான் அந்த பெண் ஆற்றலால் ஈர்க்கப்பட்டு அவளை ஏகாதசி என்று அழைத்தார். அவர் அவளுக்கு ஒரு வரமும் அளித்தார். அவளுடைய வரம் அவளுடைய வரமாக அந்த நாளில் விரதம் அனுஷ்டிக்கும் எவருக்கும் மோட்சம் கிடைக்கும் என்று அவள் வேண்டினாள். விஷ்ணு பகவான் அவளுக்கு அந்த வரத்தை அளித்தார். அப்போதிருந்து ஏகாதசி அல்லது இந்து நாட்காட்டி மாதமான மார்கசிர்ஷா அல்லது மார்கழியின் பதினொன்றாவது சந்திர நாளில் விரதம் இருப்பவர்கள் மோட்சத்தை அடைந்து சொர்க்கத்தை அடைவார்கள் என்று நம்பப்படுகிறது. அன்று முதல் இந்துக்கள், குறிப்பாக வைஷ்ணவர்கள், விஷ்ணுவின் இருப்பிடம் அல்லது சொர்க்கத்தை அடைய இந்த நாளில் விரதம் அனுசரிக்கிறார்கள். விஷ்ணுவின் இருப்பிடம் அல்லது வைகுண்டத்தின் கதவு ஆண்டு முழுவதும் வெளியாட்களுக்கு மூடப்பட்டிருக்கும். வைகுண்ட ஏகாதசி அன்று மட்டும் வைகுண்ட துவார அல்லது வைகுண்ட கதவு அனைவருக்கும் திறந்திருக்கும். எனவே வைகுண்ட ஏகாதசியில் விரதம் இருப்பதன் மூலம் யமனையோ அல்லது மரணத்தின் கடவுளையோ சந்திக்காமல் அங்கே வைகுண்ட துவாரம் அடைவார்கள் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். இந்துக்கள் எந்த ஏகாதசியிலும் அரிசி சாப்பிட மாட்டார்கள். ஏனெனில் அரக்கன் முரன் அரிசி தானியங்களில் வசிப்பதாக நம்பப்படுகிறது. வைகுண்ட வரலாற்றில் மற்றொரு புராணக்கதை என்னவென்றால், இந்த நாளில் சாகர் மத்தனம் செய்யப்பட்டது. இந்த சாகர் மந்தனின் போது பாற்கடலிலிருந்து தெய்வீக அமிர்தம் வெளிப்பட்டு தேவர்களிடையே விநியோகிக்கப்பட்டது. எனவே இந்த புனித நாளில் இறந்தவர்கள் வாழ்க்கை மற்றும் இறப்பு சுழற்சியில் இருந்து விடுபட்டு சொர்க்கம் அல்லது வைகுண்டத்தை அடைவார்கள் என்று இந்து பக்தர்கள் நம்புகிறார்கள். இந்த புராணக்கதையை ஆதரிப்பது மகாபாரதத்தில் வரும் பீஷ்மர் ஏகாதசி இறக்கும் வரை காத்திருக்கும் கதை. சில இடங்களில் இந்த காரணத்திற்காக பீஷ்ம ஏகாதசி என்றும் அழைக்கப்படுகிறது. வைகுண்ட ஏகாதசி எப்போது கொண்டாடப்படுகிறது? வைகுண்ட ஏகாதசி ஆண்டுதோறும் சுக்ல பக்ஷத்தில் அல்லது இந்து நாட்காட்டியின் மார்கசிரா அல்லது மார்கழி மாதத்தின் பதினொன்றாவது சந்திர நாளில் கொண்டாடப்படுகிறது. உதாரணமாக ஜனவரி பத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து வைகுண்ட ஏகாதசி.
வைகுண்ட ஏகாதசி எப்படி கொண்டாடப்படுகிறது மற்றும் எங்கு செல்ல வேண்டும்? இந்தியா முழுவதும் வைகுண்ட ஏகாதசி வைஷ்ணவ கோவில்கள் அல்லது விஷ்ணு கோவில்களில் மிகுந்த உற்சாகத்துடனும் பக்தியுடனும் கொண்டாடப்படுகிறது. பக்தர்கள் விஷ்ணுவிடம் பிரார்த்தனை செய்து துளசி இலைகளால் வணங்கி பிரசாதம், பழங்கள் மற்றும் இனிப்புகளை வழங்குகிறார்கள். அவர்கள் நாள் முழுவதும் விரதம் இருந்து விஷ்ணு புராணம், ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம் மற்றும் நாராயண் கவசம் ஆகியவற்றை படிக்கிறார்கள். விஷ்ணுவின் கதைகளை கேட்பதற்காக பக்தர்கள் பஜனைகளை பாடி இரவில் விழித்திருப்பார்கள். அவர்கள் விஷ்ணு கோவில்களுக்கும் சென்று பகவத்கீதையை பிராமணர்களுக்கோ அல்லது தகுதியானவர்களுக்கோ வழங்குகிறார். வைகுண்ட ஏகாதசி இரண்டாயிரத்து இருபத்து மூன்று விழாவை இந்தியா முழுவதும், குறிப்பாக தென் மாநிலங்களில் காணலாம். ஸ்ரீரங்கம் மற்றும் திருப்பதி கோயில் கொண்டாட்டங்கள் முதன்மையாக வைகுண்ட ஏகாதசி கொண்டாட்டங்களுக்காக அறியப்படுகின்றன. கூடுதலாக, வைகுண்ட ஏகாதசியின் போது பின்வரும் தலங்கள் செல்லத் தகுந்தவை. ஸ்ரீரங்கம், தமிழ்நாடு. ஸ்ரீரங்கம் ஸ்ரீ ரங்கநாத சுவாமி கோயில் இந்தியாவின் மிகவும் பிரபலமான கோயில்களில் ஒன்றாகும். இந்த புனித நாள் கொண்டாட்டத்திற்கு ஒவ்வொரு ஆண்டும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தருகின்றனர். மேலும் நம்பெருமாள் என்று அழைக்கப்படும் மந்தநிலை தெய்வம் விலையுயர்ந்த கற்களால் ஆடம்பரமாக அலங்கரிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீ வெங்கடேஸ்வர சுவாமி வாரி கோயில், திருப்பதி, ஆந்திர பிரதேசம். திருப்பதி திருமலை என்றும் அறியப்படுகிறது. உலகின் செல்வம் கொழிக்கும் கோயில்களில் ஒன்றாகும். திருமலையில் நடைபெறும் வைகுண்ட ஏகாதசி கொண்டாட்டம் உலகம் முழுவதும் பிரபலமானது. மேலும் ஏராளமான பக்தர்கள் அதை கொண்டாட வருகிறார்கள். சீதா ராமச்சந்திர சுவாமி கோவிலில் பத்ராச்சலம், ஆந்திர பிரதேசம் இந்த நாளை கோலாகலமாக கொண்டாடுகிறது. இந்த நாளில் ராமர் மற்றும் லட்சுமணன் சிலைகள் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்படுகின்றன. ஸ்ரீ பார்த்தசாரதி சுவாமி கோவில், டிரிப்ளிகேன், சென்னை, தமிழ்நாடு ஒரு புகழ்பெற்ற விஷ்ணு கோவில். எனவே இந்த நாள் பல விழாக்களுடன் கொண்டாடப்படுகிறது மற்றும் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்கிறார்கள். ரங்கநாதசுவாமி கோயில், ஸ்ரீரங்கப்பட்டனா, கர்நாடகா. ரங்கநாதசுவாமி அல்லது பஞ்சரங்க க்ஷேத்திரத்தின் ஐந்து உறைவிடங்களில் முதன்மையானது. இக்கோயில் வைகுண்ட ஏகாதசி கொண்டாட்டங்களுக்கு பெயர் பெற்றது.